ராமநாதபுரத்தில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கணிப்பாய்வு குழு கூட்டம் அதன் தலைவர் நவாஸ்கனி எம்பி தலைமையில் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் மத்திய அரசு திட்டங்கள் மற்றும் மத்திய அரசுடன் மாநில அரசு இணைந்து செயல்படுத்தும் திட்டங்கள் குறித்து மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கணிப்பாய்வு குழு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் அதன் தலைவர் கே நவாஸ்கனி எம்பி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் முன்னிலை வகித்தார். சட்டப்பேரவை உறுப்பினர்கள் காதர் பாஷா, முத்துராமலிங்கம், முருகேசன், கரு மாணிக்கம், கூடுதல் ஆட்சியர் வீர் பிரதாப் சிங் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மத்திய மாநில அரசின் திட்டப்பணிகள் செயல்படுத்தப்படும் போது ஏற்படும் இடர்களை சரியான நேரத்தில் களைந்து அதற்கான தீர்வு கண்டு பணிகளை சிறப்பாக நிறைவேற்ற வேண்டும் என அதிகாரிகளை இக்குழு கேட்டுக்கொண்டது. கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் கோவிந்தராஜுலு, ஊரக வளர்ச்சித்துறை செயற்பொறியாளர் அழகேசன் மற்றும் நகர்மன்ற தலைவர்கள் கார்மேகம், நாசர்கான், சேது கருணாநிதி, துணைத் தலைவர் பிரவீன் தங்கம் மற்றும் அனைத்து துறை அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
கூடுதல் ஆட்சியர் also. So with these small words, I'll uh, like our uh, respected M L A to say a few words. அவங்க என்ன எல்லாரோட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வரிசையாக டிபார்ட்மெண்ட் வாரியாக நீங்கள்
அனைவருக்கும் வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் தேசிய சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள
வாங்க. இப்போ ப்ரெஸ் கொஞ்சம் ஸ்டில் எடுத்துட்டு போகலாம்.
எல்லாமே அங்கே வச்சு தான் கொடுத்தாங்க சார். போன மாதம்
இல்லைம்மா, நம்ம நம்ம மாவட்டத்தில் எவ்வளோ பேர் கேட்டு காத்திருக்காங்கிறது தெரியலையா?
இல்லை, போன
கிடைக்காம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கம்மா. அப்ளை பண்ணிட்டு காத்திருக்கக்கூடியவர்கள் எண்ணிக்கை.
சார், அந்த டீட்டெயில்ஸ் இப்போ வந்து கமிஷனர் ஆஃபீஸில் தான் பெண்டிங்கில் வச்சுருக்காங்க சார். பயனாளிகளுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மாதம் வீதம்.